தற்பொழுது அமெரிக்காவில் ஐநா சபையுடைய பேரவை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் பாலஸ்தீனுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. அது என்னவென்பதையும் தெளிவாக பார்ப்போம். இதே போல கட்டாருடைய பிரதமர் அவசரமாக நேற்று அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார். இதே போல கட்டாரை தாக்கிய Israel மீண்டும் கட்டாருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப்புடைய நெருங்கிய நண்பன் சார்லி கிரிக் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடக்குது, இதை பற்றி நாங்கள் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்ப்போம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த மாதம் 9ஆம் தேதி கட்டாருடைய தோஹாவின் மீது Israel 10 குண்டு தாக்குதலை நடாத்தியிருந்தது நாங்கள் அறிந்த விடயம். இந்த தாக்குதலுக்கு பிறகு கட்டாரை மீண்டும் Israel எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக Israel உடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பகிரங்கமாக என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், யாரெல்லாம் இந்த பயங்கரவாதிகளை ஆதரிக்கிறார்களோ அவர்களை நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கட்டாரை குறித்து அவர் சொன்னது என்னவென்றால், இந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பை உடனடியாக கட்டாரிலிருந்து அந்த அரசாங்கம் வெளியேற்ற வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் மீண்டும் கட்டாரை தாக்குவோம் என்று பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் கட்டார் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், உடனடியாக அரபு உச்சி மாநாட்டை கூட்டி இந்த Israel உக்கு பதில் அளிப்போம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் நேற்று கட்டாருடைய பிரதமர் ஷேக் முஹம்மத் பின் அப்துல் ரஹ்மான் அத்தானி என்பவர் வாஷிங்டனுக்கு அவசரமாக ஒரு விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். அங்க இந்த Israel நடத்திய இந்த அபாயகரமான தாக்குதலை பற்றியும் இந்த போர் நிறுத்தத்தை பற்றியும் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்புடன் பேசுவதற்காக சென்றிருப்பதாக செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. என்ன நடக்குது? கட்டார் மீண்டும் Israel இன் மீது தாக்குதலை நடாத்துமா? இந்த கட்டாருக்கு அரபு நாடுகள் எல்லாம் ஒன்று திரண்டு Israel உக்கு எதிராக ஏதாவது செய்யுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்ப்புடைய மிக நெருங்கிய நண்பராக இருந்த சார்லி கிரிக் 2 நாட்களுக்கு முன்பாக 3000 பேர் இருந்த ஒரு சபையில படுகொலை செய்யப்பட்டிருந்தார். பட்டப்பகல்ல அந்த உட்டா யூனிவர்சிட்டியில் அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு 22 வயது அமெரிக்காவை சேர்ந்த ஒரு வாலிபனின் மூலமாக படுகொலை செய்யப்பட்ட செய்தி எங்களுக்கு தெரியும். இதற்கு பிறகு அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை உட்பட சில இடங்கள்ல தேசிய கொடி அரை கம்பத்திலே பறக்க விடப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வுக்கு பின்னால அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்புடைய பாதுகாப்பு இன்னும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அவர் எங்கெல்லாம் பொதுவெளியில கலந்து கொள்கிறாரோ அவரை பாதுகாப்பதற்காக வேண்டி புல்லட் ப்ரூஃப் கிளாஸ்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அடுத்த ஒரு முக்கியமான விடயம் தான் தற்பொழுது ஐநா சபையுடைய இந்த வருடத்துடைய ஐநா சபையுடைய பேரவை அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்குது. இந்த நேரத்தில் ஜெனரல் அசம்பிளியில் ஒரு முக்கியமான விடயம் நடந்திருக்குது. எந்த அளவுக்கு முக்கியம் என்று சொன்னால், பாலஸ்தீனுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைத்து இருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். என்று சொன்னால், பாலஸ்தீன் பிரச்சனைக்கு தீர்வு காண்பது, இதே போல இரு மாநில தீர்வை செயல்படுத்துவது குறித்த பிரகடனத்தை ஆதரிக்கக்கூடிய தீர்மானத்தை ஐநா சபையுடைய பொதுச்சபை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த பாலஸ்தீன் பிரச்சனைக்கு தீர்வு காணும் முகமாக ஒரு ஓட்டிங் சிஸ்டம் ஐநா பேரவையில் நடந்தது. இதுல அல்ஹம்துலில்லா சும்ம அல்ஹம்துலில்லா 142 நாடுகள் பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் 10 நாடுகள் எதிராகவும் இன்னும் 12 நாடுகள் கலந்து கொள்ளாமையும் இந்த ஓட்டுடைய முடிவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 142 நாடுகள் தற்பொழுது ஐநா சபையில் பாலஸ்தீனுக்கு சார்பாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த இடத்திலே அமைதி நிலவ வேண்டும் என்ற அடிப்படையில் இவ்வாறு 142 நாடுகள் பாலஸ்தீனுக்கு சார்பாக முன்மொழிந்திருக்கிறார்கள். ஆனால் 10 நாடுகள் இது நடக்கக்கூடாது என்று எகென்ஸ்டாக ஓட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 10 நாடுகள் எதுன்னு பார்த்தால் எனக்கு தெரியும், முதலாவதாக Israel தான். ஏன் Israel தான் அந்த இடம் எங்களுக்கு சொந்தம், பாலஸ்தீன் என்ற ஒரு நாடு இருக்கவே கூடாது என்று சூளுரைத்துக் கொண்டிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் Israel, அதே போல Israel உக்கு மிக முக்கியமான ஆதரவாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, மூணாவது அர்ஜென்டினா, நாலாவது ஹங்கேரி, ஐந்தாவது மைக்ரோனேசியா என்ற ஒரு நாடு, அடுத்தது நவுரு என்ற ஒரு நாடு, இதே போல பப்புவா நியூகினி என்ற நாடு, டொங்கா, டொங்கோ அல்ல இது டொங்கா என்ற ஒரு நாடு, இதே போல பரகுவே, இதே போல பலாவ் என்ற 10 நாடுகள் தான் இந்த விடயத்துக்கு, இந்த ஓட்டிங்க்கு எகென்ஸ்டாக Israel உக்கு சார்பாக வாக்களித்திருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 22ஆம் தேதி, இன்று 14ஆம் தேதியாக இருக்குது, வரக்கூடிய 22ஆம் தேதி பிரான்ஸ் உட்பட முக்கியமான ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் பாலஸ்தீனத்தை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், பாலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிக்கப்படுமா? அந்த பாலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு எத்தனை நாடுகள் ஆதரவு தெரிவிக்க இருக்கின்றன, எத்தனை நாடுகள் எதிராக திரும்ப இருக்கின்றன என்று. ஆகவே பாலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டுவிட்டால் Israel ஆல் நினைத்ததை செய்ய முடியாமல் போகும். சர்வதேச எல்லை மீறல் என்ற குற்றம் Israel இன் மீது ஏற்படும். ஆகவே இந்த பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சம் இல்லாமலாக்கப்பட்டு அவர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக பழைய நிலைக்கு திரும்பணும் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால் அந்த பாலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிக்கப்படுவது தான். ஆகவே நாங்களும் இறைவனை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம், பாலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று. என்று சொன்னால் இப்பொழுது நான் பேசக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் கூட காசாவுல எத்தனையோ பேர் கொல்லப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். எனவே இந்த இனப்படுகொலை இல்லாமலாக்கப்பட வேண்டும், மிடில் ஈஸ்ட்ல மத்திய கிழக்கில் ஒரு அமைதி நிலவ வேண்டும் என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து இந்த பாலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்போம். எனவே இது போன்ற விடயங்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.